ஊர் கூடியாச்சு, தேரும் ரெடி ஆயாச்சு. ஸோ நம்ம இழுக்க வேண்டிய பெருமாளை எழுத படிக்கிறதெல்லாம் வெளியே போக முடியல. இங்கேயே பெருமாளை வச்சிருப்பாரு, பார்த்துட்டு போக வேண்டிய நிலைமை. ஸோ அது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஸோ நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம்? அஞ்சு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்க முடியாது, ஒரு லட்சம் கொடுக்க முடியாது. இது நிற்கக்கூடிய ஒரு பெருமாள் ஒரு உபகாரம் சொல்றார். என்ன சொல்றார்? காலையில எழுந்த உடனே உங்களால யாருக்கு முடியுமோ, யாருக்கு சக்தி இருக்கோ, பெருமாளுடைய பக்தனாக இருக்கக்கூடிய ஒருத்தர் பத்து ரூபாய் எடுத்து வச்சிருக்கோம். பத்து ரூபாய் டென் ருபீஸ் எடுத்து வச்சிருக்கோம் உண்டியல போட்டு. மாசம் ஆனா முந்நூறு ரூபாய். அந்த முந்நூறு ரூபாய் பெருமாள் கைங்கரியம் வந்து வச்சிருக்கோம். அந்த ட்ரஸ்ட்ல இங்க எப்படி ஒரு இதுக்கு பண்றோம், இந்த இந்த சிறு துளி பெருவெள்ளம் எல்லாராலையும் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ண வேண்டாம். ஆனா டெய்லி எழுந்த உடனே ஐயா நான் நல்லா இருக்கேன், நல்லா சந்தோஷமா இருக்கேன், நல்லபடியா இருக்கேன் சொல்லி ஒரு பத்து ரூபா தான் வேணும், நிறைய வேண்டாம். டென் ருபீஸ் வைங்க, உங்களுடைய குறைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அவங்க பேரு பெருமாளுடைய பக்தர், மெம்பர் ஆஃப் பெருமாள் பக்தா. இப்போ இந்தியாவுக்கு எம்பி ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கிற மாதிரி நம்ம பெருமாளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு எம்பிஸ் வேணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு மெம்பர்ஸ் வேணும், நிறைய வேண்டாம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர். ஏன் முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் சொல்றேன்னா, நித்தியம் அவருக்குள்ள ஆராதனைகள் தங்கு தடையின்றி நடக்கும். பெருமாள் கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன சொன்னாருன்னா, நீ கும்பாபிஷேகம் பண்ணி ஓடி போயிருவ, அதுக்கப்புறம் யார் என்ன பார்த்துப்பா? நித்திய பூஜைகள் பண்ணினியா பண்றேன்னு சொல்லி. சோ ஒருத்தராகவோ ரெண்டு பேராகவோ பண்ண முடியாது. லாங் லைஃப் நான் நினைக்கிறதுக்கு காலங்காலமா நடக்கணும்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு வரி சொல்ற மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு உறுப்பினர்கள் நம்ம இருக்கணும், பக்கபலமா இருக்கணும். அவங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு காரியம், பெருமாளுக்கு நாள் ஒன்றுக்கு பத்து ரூபாய் எடுத்து வச்சா போதும். பத்து ரூபாய் எடுத்து வச்சா வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வரும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுடைய சாய்ஸ், அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தோ, அவங்களுடைய பிறந்த நாளோ, அவங்களுடைய கல்யாண நாளோ, நீங்க நேரா வரலாம். பெருமாள் உங்களுக்கு பிரசாதம் தருவார். நீங்க ஒண்ணும் கொண்டு வர வேண்டாம். உங்களுடைய கட்டளைதாரரா இருவீங்க. நீங்க எதுவுமே கொண்டு வர வேண்டாம். நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க மெம்பர், பெருமாளுடைய பக்தர். அந்த மெம்பர் ஆயிட்டீங்கன்னா நீங்க உங்களுக்கு பிடிச்ச நாள், ஐயா எனக்கு போகணும், எனக்கு பொட்டாசிக்கு போகணும், எனக்கு நீங்க அன்னைக்கு நீங்க உங்க பேர் எழுதி அன்னைக்கு நீங்க உங்க பிரசாதத்தை வந்து வாங்கிட்டு அர்ச்சனைகளை வாங்கிட்டு நீங்க போய். சோ வருஷத்துக்கு நீங்க நீங்க மாசம் மாசம் நூறு ரூபாய் போடுறது எல்லாம் சேர்ந்து வருஷத்துக்கு ஒரு கட்டளை தான் நீங்க. இதனால என்ன நன்மை? இதனால என்ன நன்மைன்னா இந்த பெருமாளுக்கு நித்தியமும் ஆராதனை கிடைக்கும், நித்தியம் அவருக்கு உண்டான பிரசாதம் கிடைக்கும், கட்டளைதாரரா இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கும் ஒரு பாக்கியம் கிடைக்கும். சரியா? சிறு தொழில் பெருவழி. இதை நீங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க. உங்களால என்னால முடியுமா? நான் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன், நான் என்னால ஒரு பத்து ரூபாய் எடுத்து வைக்க முடியுமா? திங்க் பண்ணுங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய், இருபதாயிரம், எவ்வளவு நாளும் இதை வாங்கி. சோ பத்து ரூபாய் ஒரு நாளைக்கு எடுத்து வைங்க, உங்களுடைய அபிலாஷை எல்லாமே பூர்த்தி ஆகும். அதே இது வெளிநாட்டுல இருக்காங்களா, பத்து டாலர்ல சம்பாதிக்கிறாங்களா, டாலர்ல எடுத்து வைங்க, பத்து டாலர் எடுத்து வைங்க. துபாயில ஒர்க் பண்றீங்களா, பத்து கிராம் எடுத்து வைங்க. சோ அந்தந்த ஊரு நாணயம் எவ்வளவு இருக்கோ அந்த ஊருக்கு பத்து இன்ட்டு பத்து பண்ணி பெருமாளுடைய கைங்கரியமாக உண்டியல்ல சேர்த்து மாசத்துக்கு ஒரு தடவை அந்த அக்கௌண்ட் பெருமாள் அக்கௌண்ட்டுக்கு வரணும். அதை வச்சு இங்க வேலை பார்க்கறதுக்கு சரி வருது. இன்னும் நிறைய அன்னதானங்கள் மற்ற விஷயங்கள் நாம பண்ண முடியும். ஒருத்தராகவோ பத்து பேரோ பதினஞ்சு பேரோ எடுக்கக்கூடிய தேவை முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் நம்மளுக்கு மெம்பர் வேணும். இதுக்கு உங்களுக்கு ஒரு மாசம் டைம். நான் வந்து ரத பிரதிஷ்டை ரதம் பண்ணுவேன், ரதம் நம்ம எல்லாம் இருக்க போறோம். அப்ப நான் வருவேன். அப்போ உங்களுடைய நம்பர்களை யாரு வந்து பத்து ரூபாய் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க பேரு உங்க நம்பரை எழுதி நீங்க நிரந்தர நித்திய கைங்கரியத்துக்குள்ள ஆயிடும். நித்திய கைங்கரியம் தினம் உங்களை சார்பாக பெருமாளுக்கு ஆராதனைகள் நடைபெறும். ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து நம்மளுக்கு எந்த வருமானமும் கிடையாது. இவங்க எல்லாம் வேலை பாக்குறாங்க, அவங்க எல்லாம் ஏதோ அவங்களுக்கு சாரி நாங்க எவ்வளவோ கொஞ்சம் தான் கொடுக்குறோம், ஆனா அதை வச்சுக்கிட்டு அவங்க பண்றாங்க. ஆனா சாதாரணமா அந்த அமௌண்ட் காணாது. ஸோ நல்ல அமௌண்ட் கொடுக்குறோம், அவங்களுக்கு மகிழ்ச்சி கொண்டு வரணும்னா இந்த மாதிரி சிறு துளி பெருவெள்ளம் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுத்தா நம்பர் ஒன் ஆகும் நம்ம நடுவுக்குறிச்சி. இந்த நடுவுக்குறிச்சி மாடலை வச்சுட்டு பக்கத்து கிராமங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. முப்பதாயிரம் கோவில் இருக்கு நம்ம ஊர்ல, முப்பதாயிரம் கோவில் நாற்பதாயிரம் கோவில் இருக்கு. எந்த வருமானமே கிடையாது. ரூபாய் ரெண்டு ரூபாய் வருமானத்துல பெருமாள் சுமந்து இருக்காரு. அப்போ நம்ம எவ்வளவு பெரிய பாக்கி எவ்வளவு பெரிய இது பண்ணிட்டு இருக்கோம். கோவில கட்ட முடியல, ஆனா கோவிலுக்கு விளக்குக்கு எண்ணெய் இல்லாம இருக்கு. சோ ஒவ்வொரு கிராமத்துலயும் அங்கங்க முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் கிரியேட் ஆகும். இங்க நிறைய வேண்டாம், நிறைய ஆட்கள் வேண்டாம், நம்மளுக்கு தேவை முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் தான் வேணும். முதல்ல முதல் கட்டத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு பேர் யார் நம்ம ஊர்ல இருக்காங்களோ அவங்கதான் அந்த மெம்பர், பெருமாளோட பக்தர். அவங்களுக்கு ஜாதி இது அது இது நோ, நீ பெருமாள் பக்தர், உனக்கும் அதேதான் மரியாதை. அதனால நீங்களும் பெருமாள் பக்தராக சேர்ந்துக்கிறதுக்கு நான் ஆசைப்படுறேன். அதனால நீங்க எல்லாரும் திங்க் பண்ணுங்க. ஒரு மாசம் உங்களுக்கு டைம். யார் யாருக்கு இப்பவே தோணுதுன்னா இந்த மாசத்துல இருந்தே ஆரம்பிங்க, ஒன்னாம் தேதியில இருந்து ஆரம்பிங்க. ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து வச்சீங்கன்னா இந்த வருஷாபிஷேக செலவுக்கு நீங்க அதுக்கு உபகாரமா இருக்கும். இப்போ இது ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம் இருபதாயிரம் செலவு பண்றோம். பட் ஒருத்தரும் ரெண்டு ஒரு வருஷம் பண்ணலாம், ரெண்டு வருஷம் பண்ணலாம், அஞ்சு வருஷம் பண்ணலாம், அவங்க டயர்டாயிடும் இல்லையா? ஒரு அஞ்சு பேரும் பத்து பேரும். அதே இது ஒவ்வொருத்தரும் முந்நூறு முந்நூறு கொடுத்தா நம்ம எல்லாருமே லாங் லைஃப் பண்ணலாம். உங்க சந்ததிகளும் பண்ணணும், உங்க பிள்ளைகளும் பண்ணணும். இந்த இத பண்ண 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 இந்த கோவிலுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும், இந்த கோவிலுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த பெருமாள் வந்து உங்களை எல்லாரையும் நல்லபடியா வச்சுப்பார். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறும். நீங்க மனப்பூர்வமா அவரை நம்பி அவர்களுடைய பாதார விந்தத்துல சரணாகதியை அடையுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியா முடியும். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனா. வீரராகவ பெருமாள் ராமச்சந்திர ஹரி.